சிறுபோகம் மற்றும் பெரும்போகத்தில் நெல் அறுவடை மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய முடிந்ததாக சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் கடந்த 2 வருடங்களில் முன்னெடுத்த வேலை திட்டத்தின் காரணமாக நாட்டை முன்னோக்கி நகர்த்தும் பயணத்திற்கு இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட அனைத்து நட்பு நாடுகளினதும் ஆதரவு கிடைத்துள்ளது. போட்டி நிறைந்த ஏற்றுமதி பொருளாதாரத்தை மேற்கொண்டு வருமானத்தை ஈட்ட வேண்டும். அதற்காகவே விவசாய நவீனமாக்கல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளோம். கடந்த 2 வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நாம் ஆரம்பித்த வேலை திட்டத்தின் காரணமாக ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகளின் ஆதரவு கிடைத்துள்ளது. குறித்த நாடுகளுடனான பயணத்தை நாம் தொடர வேண்டும் என சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு 4411 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1379 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 3032 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளும், வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 30க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. அதே நேரம் கிடைக்கப்பெற்ற மொத்த முறைப்பாடுகளில் 3828 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாளை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யானை மனித மோதலை நிறுத்துவதற்காக காணி முகாமைத்துவ திட்டம் ஒன்றையும் உருவாக்கியுள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இளைஞர்களுக்கான மொழி பயிற்சிகள், கணினி, விஞ்ஞானம், தகவல் தொழில்நுட்ப கல்வி என்பவற்றை வழங்கி கல்விக்கான உரிமையையும் தொழிலுக்கான உரிமையையும் உறுதி செய்ய உள்ளதாக அறிவை மையமாக கொண்ட பொருளாதார மேம்பாட்டுக்கு வழியமைப்போம். அனைத்து பாடசாலைகளையும் சகல வசதிகளையும் கொண்ட பாடசாலைகளாக அபிவிருத்தி அடைய செய்வோம். விவசாயிகளுக்கு நிவாரண அடிப்படையில் உரத்தை வழங்குவோம். அத்துடன் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் முச்சக்கர வண்டி உரிமையாளர்களுக்கும் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து பஸ் உரிமையாளர்களுக்கும் QR code முறையில் எரிபொருள் நிவாரணத்தை வழங்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்க்கை சுமைக்கான போராட்டத்தை அடுத்த வருடத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரத்தை முறையாக முகாமைத்துவம் செய்து ரூபாவை மேலும் வலுவடைய செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலம் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும். நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்க கடினமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியுள்ளது. இறுதியில் நிவாரணம் கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. சம்பளம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அலுவலகங்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வாட்ஸ்அப் செயலி மூலம் பரிமாற்றப்பட்டுள்ளதாக பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். அனுராதபுரத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிலிருந்து குறித்த வினாத்தாள் கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அலவ பகுதியில் மேலதிக வகுப்புகளை நடத்தி வரும் ஆசிரியர் ஒருவரால் அந்த வினாத்தாளுக்கு நிகரான வினாத்தாள் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் வினாத்தாளை தயாரித்த உரிய அதிகாரி குழுவிடம் விசாரணைகள் நடத்தப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளவாய ஊவாக்குடா ஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோர ஆர வாவி அருகில் விறகு வெட்டுவதற்காக சென்ற பெண் மீது மரம் முறிந்து விழுந்ததில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தோர ஆற எதிலிவெவ பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வெள்ளவாய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஊவாக்குடா ஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் சுமார் 97% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 3ஆம் தேதி ஆரம்பமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் 14ஆம் தேதி நிறைவடைந்ததாக பிரதி தபால் மாதிபர் ராஜித ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் நாளை முதல் தேர்தல் நாள் வரை தமது பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச் சூடு நடத்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசியுள்ள அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்களிப்பு நாளிலும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. ஹிதேஹய என்ற வேலை திட்டம் ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளதாக சர்வஜன அதிகாரி ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். மொனராகலை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இதுவரையில் நாட்டு மக்களை நிவாரணங்களை வழங்கி ஏமாற்றி வந்தனர். முதலில் ஜனசவிய வந்தது, சமுர்த்தி வந்தது, பின்னர் அஸ்வெசும வந்தது. இருப்பினும் தற்போது உங்கள் கண்கள் திறக்கப்பட்டுள்ளது. எனவேதான் நாங்கள் ஹிதேகய திட்டத்தை முன்வைத்துள்ளோம். உங்களை பிச்சைக்காரனாக்கி அரசியல்வாதியை பின்தொடர்ந்து செல்ல வைத்த அவ்வாறான திட்டங்களை முடித்துவிட்டு உங்கள் குடும்பத்தின் குறைந்தபட்ச வருமானம் 1 லட்சம் என்ற ரீதியில் புதிய திட்டத்தை நான் கொண்டு வந்துள்ளேன். 1 லட்சம் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதாக நான் உறுதியாக கூறுகிறேன். அதற்கான முறைமையும் வகுக்கப்பட்டது இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சமுத்தி உத்தியோகத்தர்கள் ஊக்குவிக்கும் வேலை திட்டம் ஒன்றையும் தயாரித்துள்ளோம். அவர்களின் வருமானத்தை இரட்டிப்பாக 3 மடங்காக உயர்த்தும் திட்டத்தை கொண்டு வருகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று வாக்குகளில் 10வதாக உள்ள நட்சத்திரம் சின்னத்திற்கு முன்புள்ளடியிடுங்கள். பிறகு உங்கள் அனைவருக்கும் வெற்றிகரமான எதிர்காலம் பிறக்கும் நட்சத்திரமானில் மிளரும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் நடைபெற்ற மிஸ் இன்டர்நேஷனல் 2024 சர்வதேச அழகி போட்டியில் கலந்து கொண்டு முதலாம் இடத்தை பெற்ற திலினி குமாரி இன்று இலங்கை வந்தடைந்தார். உலகின் 20 நாடுகளைச் சேர்ந்த அழகு ராணிகள் பங்கேற்ற இந்த போட்டி இந்தோனேஷியாவின் பாலி தீவில் கடந்த 9ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை நடைபெற்றது. பிரிமத்தலாவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட இவர் நடிகையாகவும் அறிவிப்பாளராகவும் பல துறைகளிலும் தனது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை பெறுவதற்கு நாடாளுமன்ற தலைவர்கள் கடும் சிரமம் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. அதற்காக 5 நினைவூட்டல் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நினைவூட்டல் கடிதங்களுக்கு பிறகு 169 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து பொறுப்பு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கையை இதுவரை சமர்ப்பிக்கவில்லை என நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவிடம் எந்த ஒரு டீல் அரசியல் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். பதுளையில் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், பணம் செலுத்த முடியாமல் கடலில் நங்கூரமிட்டிருந்த கப்பல்களில் இருந்த கேஸை கரைக்கு கொண்டு வர ஜனாதிபதி தான் பங்களித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்காது என்றும் கடன் கிடைக்காது என்றும் எதிரணியிலிருந்து பொருளாதார நிபுணர்கள் கூறி வந்தனர். ரணில் ராஜபக்ச என்றனர். அவர்களின் குற்றச்சாட்டுகள் பொய்யாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்கவிடம் டீல் அரசியல் கிடையாது. வங்கி திருடன் என்று விமர்சித்தார்கள். அவரை தேடி வந்து ஜனாதிபதி பதவியை கொடுத்தார்கள். அவரை தோற்கடித்தால் மீண்டும் அவர் உங்கள் மீட்க வரப்போவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் தேர்வு செய்ய வேண்டியது நாட்டிற்கு சிறந்த வழிமுறையை தவிர நபர் ஒருவரை அல்ல என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான சிரால் லக்திலக ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கை வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டு வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஒரு தனிநபரை அல்ல, நாட்டிற்கு ஏற்ற அமைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் என அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் நாளை அனைத்து வைத்தியசாலைகளிலும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த மருத்துவ பணிப்புறக்கணிப்பு காலை 8 மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் நோயாளிகளின் சிகிச்சை தடைப்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் சங்கத்தின் உதவி செயலாளரும் ஊவா மாகாண இணைப்பாளருமான டாக்டர் பாலித ராஜபக்சவுக்கு எதிராக முறையான முறைப்பாடு இன்றி நடத்தப்பட்ட ஒழுக்காற்று விசாரணைக்கு எதிராகவே இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமையல் விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
அரசியல் லாபத்திற்காக தவறாக வழிநடத்தும் வன்முறை சம்பவங்களை தூண்டக்கூடிய, குறிப்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அரகலிய போராட்டம் தொடர்பான காணொலிகளை பகிர்வர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் முன்னெடுக்கப்படும் வாகன சோதனைகள் மற்றும் 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி ஊரடங்கு சட்டம் அமலில் இருந்த காட்சிகள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் மீள பரப்பப்படுவது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த கால நிகழ்வுகளை கொண்ட குறித்த காணொலிகள் தற்போது நடைபெறுவது போன்று தவறாக சித்தரித்து பொதுமக்களை தவறான வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகின் மிக வயதான பூனை என அறியப்பட்ட இங்கிலாந்தைச் சேர்ந்த ரோசி என்ற 33 வயதுடைய பூனை உயிரிழந்துள்ளது. கடந்த ஜூன் 1ஆம் தேதி ரோசி தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளது. 1991 பிறந்த ரோசி வயது மூப்பு காரணமாக இங்கிலாந்தின் நார்விச் நகரில் உள்ள அவரது உரிமையாளரின் வீட்டில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.